ஸ்ட்ரெஸ்னால Life Style Diseases வரும்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸ்ட்ரெஸ்னால லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்னால் நெக் பெயின் வரும், பேக் பெயின் வரும், நீ பெயின் வரும். அதை தவிர என்னென்ன வரும்னா ஸ்ட்ரோக் வரலாம், டயபெட்டிஸ் மெலிட்டஸ் வரலாம், டைப் டூ வரலாம், டைப் ஒன் வரலாம், ஹைப்பர் டென்ஷன் வரலாம், பிபி, சுகர், அதான் இதை சொல்கிறேன். அதை தவிர தைராய்டு, அதை தவிர மல்டிபிள் டிசீசஸ் இதனால் வருது, ஒபீஸ் ஆயிடலாம். ஸோ இப்போது இது இது வரைக்கும் தெரியும். இது எல்லாமே த்ரூ எக்ஸசைஸ் அண்ட் த்ரூ உங்களுக்கு நான் சொல்லித்தர ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிறது எப்படி, ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, ஏன் அது முக்கியம், ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நேர் ஆப்போசிட்டான ஹாப்பி, அந்த ஹாப்பிக்கே வந்து love and love on the society, love on you, நம்ம மேலே இருக்கிற அன்பு, சொசைட்டி மேலே இருக்கிற அன்பு, நம்ம வீடு, குடும்பம், குழந்தைங்க மேலே, husband, wife, sister, father, mother and நம்மளோட கூட படிக்கிறவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, அப்புறம் நம்மளோட நெய்பர்ஸ், இந்த மாதிரி இருக்கிற அவங்களோட பழகிறது, அன்பு, அவங்களோட நம்ம சேர்ந்து ஒரு ஃபன் பண்ணுறது, இல்லை சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றது, ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் அது கிடைக்கும். அந்த கிடைக்கிறத நான் வந்து சொல்லித்தரேன். அது எப்படின்னு ஒரு எரி விளக்காயினும் தூண்டுகோல் தேவை, தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க, அதை நான் சொல்கிறேன். இதை தவிர டயட்டில் பேலன்ஸ்ட் டயட் எடுக்க சொல்லியும், நிறைய ஃப்ரூட்ஸ் கன்சியூம் பண்ண சொல்லியும், வெஜிடபிள்ஸும் சொல்கிறேன். வெஜிடபிள்ஸ் வந்து குக் பண்ணியாச்சும் சாப்பிட்றீங்க, பட் ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் வந்து பச்சையாக சாப்பிட்றது அது ரொம்ப குறையிறதுனால ஃப்ரூட்ஸ் அதிகமாக சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோ சொல்கிறேன். எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தே க்யூர் பண்ணிடுறேன். இதெல்லாம் ஆடடாக அப்படியே வந்தால், ஒரு நெக் பெயினுக்கோ பேக் பெயினுக்கோ நீ பெயினுக்கோ வந்தால் அது மட்டும் சரியாகி போகக்கூடாது, வேறு எதுவுமே வராத அளவுக்கு பண்ணணும், ஏதாச்சும் இருந்தால் கூட அது க்யூர் ஆகிற அளவுக்கு பண்ணணும் அப்படின்ட்டு தான் இதை எல்லாமே உள்ளே கொண்டு வந்துடுறேன். இதையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து சொல்கிறப்போ இன்றைக்கி எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. ஒரு தம்பி வந்து கால் பண்ணார், ஸ்கிசோப்ரனியா பேஷண்ட்னு. ஸ்கிசோப்ரனியாங்கிறது பார்த்தா ஒரு மென்டல் ஹெல்த் இல்லாததுனால இல்லை ஸ்ட்ரெஸ்னால வந்து வர்ற ஒரு டிசீஸ்னு வச்சுக்கோங்களேன். அது வந்தால் என்னென்ன தெரியுங்களா? அவருக்கு வந்து இல்லூசன், ஹாலுசினேஷன், ஹாலுசினேஷன் ஆடிட்டிங் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம். ஹாலுசினேஷன்னா இல்லாத ஒன்று இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அதுலேருந்து வாய்ஸ் எல்லாம் வர்ற மாதிரியும் பேசுகிற மாதிரியும், எனக்கு எனக்கு தெரிஞ்ச பேஷண்ட் ஒருத்தர் இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி நினச்சிட்டு கு குத்தி குத்தி அவங்கள அடிக்கிற மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. இதனால் லைஃப் அஃபெக்ட் ஆகிட்டு அவங்க நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியாமல் அவங்க இருக்கிற இடத்துல எல்லாம் அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிட்டு வீட்டில் மொத்த குடும்பமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு உதாரணம், இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அதாவது ஸ்ட்ரெஸ்னால ஆல்ரெடி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு ஓவர் ஆக ஆக அது இந்த அளவுக்கு ஸ்கிசோப்ரெனியா அளவுக்கு கொண்டு போய் விட்டுருது. இது இது ஒரு டைப்புங்களா. இதை தவிர என்னென்ன கொடுக்குதுன்னா, அதனால் ஒரு உறவு முறையில் ரிலேஷன்ஷிப்பில் ஏகப்பட்ட பிரச்சனை கொடுக்குது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லவங்களாக நடந்துக்குவீங்க. இதே வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்போ எல்லார்கிட்டையும் எரிஞ்சு தான் உழுவீங்க. ஏன்னா உங்கள் உங்கள் மனசு உங்கள் மேலேயே உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் வந்து அப்படியே வச்சுருக்கோம். நம்ம இவ்வளோ தூரம் இந்த உலகம் பூமி வந்து இவ்வளோ நல்லா இருக்குது, இயற்கை வளங்கள் இருக்குது, ஒவ்வொன்றும் பில்டிங். இப்போ என் ரூம் எப்படி இருக்குது பாருங்கள், இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒவ்வொன்றும் எப்படி பார்த்து பார்த்து தானே கட்டி வச்சுருக்காங்க. ரோடெல்லாம் கூட்டுறாங்க. பல நாடுகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் ஃப்ளைட் ஏறி டக்குன்னு போக முடியுது. ஐஃபோன், செல்ஃபோன், லேப்டாப் என்னென்னமோ வச்சு என்னென்னமோ பண்ண முடியுது. சொர்க்கமாக இருக்குது இந்த உலகம். அந்த சொர்க்கங்கிறத தெரியாமல் இருக்கிறது ஒரு சின்ன விஷயத்துல தான் மாட்டிகிட்டு இருக்கிறோம். உலகத்தை இவ்வளோ பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த மனிதர்கள் மாதிரி யாராலையும் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. என்னென்னமோ பண்ணி எவ்வளோ உலகத்தில் சாப்பிட்ணுன்னா ஒரு பத்தாயிரம் உணவு வச்சுருக்கோம். ஒரு இடத்துக்கு போகணும் டிரான்ஸ்போர்ட்னா என்னென்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். பஸ்ஸு, காரு, ட்ரெயின், ஃப்ளைட்டு. ஒரு இப்போ நான் பேசுறது அப்படியே அடுத்த செகண்ட் உங்களுக்கு வீடியோவை வந்து சேருது. ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லவே முடியல. அழகழகாக பார்க்ஸு, ரோட்ஸு, பில்டிங்ஸு, மக்கள் ட்ரெஸ் பண்ணால் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. ஒரு இடத்துல போகிறப்ப எப்படி இருக்காங்க, அதில் அவங்க அவங்க உடம்பு பாதுகாக்க என்னென்ன பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் சூப்பராக இருக்குது. கடல் ஒரு பக்கம் இருக்குது, மலை ஒரு பக்கம் இருக்குது, மழை பெய்யுது, இயற்கை வளங்கள் இருக்குது. இவ்வளவும் இருந்தும் ஒன்றே ஒன்று தான் இல்லை. அட இதெல்லாமே நம்ம ஹாப்பிக்கு தான், அதை ரசிக்க முடியல. என்னமோ ஒன்று இருக்கிறது எல்லாம் விட்டுட்டு சின்னதாக ஒன்று நினச்சிக்கிட்டு தான் எல்லாமே தடைப்படுது. அந்த ஸ்ட்ரெஸ்னால உலகமே அழியுது, போர் வருது. அந்த ஸ்ட்ரெஸ்னால நோய்கள் பயங்கரமாக வருது. அந்த ஸ்ட்ரெஸ்னால குழந்தைங்களுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் நல்ல உறவு முறையே இல்லை. லவர்ஸ்குள்ள நல்ல உறவு முறை இல்லை, ஒரு கல்யாணம் ஆனதில் நல்ல உறவு முறை இல்லை, சொந்தத்தில் இல்லை, சமுதாயத்தில் இல்லை, எதுலேயுமே இல்லை. ஸோ இது இது இன்னும் சொல்லிகிட்டே போகலாங்க. ஸ்ட்ரெஸ்ஸு வேணாங்க, ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாது. ஸ்ட்ரெஸ்ஸை மிகப்பெரிய குற்றமாக ஜெயில் கூட போடலாம் ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்கள சொல்ல வரேன். அப்படி கவர்மெண்ட் கூட ரூல் போட்டால் நல்லாயிருக்கும். எதுக்குங்க, ஏங்க ஸ்ட்ரெஸ் ஏங்க ஆகணும்? ஆகவே ஆகாதீங்க. ரொம்ப ஹாப்பியாக கொண்டு போங்க. ஒரு எய்ம் பண்ணுங்க, நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். ஸ்ட்ரெஸ் ஆன உடனே என்னமோ மிகப்பெரிய ட்ரபுள் வந்துட்ட மாதிரி ஆகக்கூடாது. அதுக்கு பதில் என்ன வேணாலும் செய்யுங்க. எந்திரிச்சு நடங்க, ஒரு காத்தோட்டமான இடத்துக்கு போங்க, ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி கூட போய் ஒரு ஷாப்பிங் பண்ணுங்க, ஏதோ ஒன்று வாங்குங்க.
என்ன வேணுனாலும் செய்யுங்க. பேக் எடுத்துகிட்டு ஒரு ஃபாரின் கண்ட்ரி கிளம்பி போயிடுங்க. இல்லை ஒரு பைக் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போங்க. இல்லைன்னா அம்மா டீ வச்சு கொடுங்கன்னு டீ குடி, என்னமோ செய்யுங்கங்க. யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுங்க, பாய்கிட்ட பேசுங்க, கேர்ள்கிட்ட பேச. ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஆனீங்கன்னா அது மிகப்பெரிய ஆபத்து. அது உங்கள் உயிரை, உங்களோட மனதை எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒன்று. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரீ physiotherapy கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.